இருந்து ஒரு 1000 ரூபா கடன் வாங்கினேன். ஜெனரேட்டர் இருந்து ஒரு 500 ரூபா கடன். நான் ஒரு 300 ரூபாய்க்கு கடைக்கு சாதனம் வாங்கினேன். ஒரு 100 ரூபா அவளுக்கு கடன் போட்டுனேன். அது நம்மளால 1000 ரூபா வாங்கினேன், 100 ரூபா கொடுத்தேன். பாக்கி நீ அவ்வளோ 900 ரூபா கொடுக்கணும். நான் ஜனவரிக்கும் ஒரு 100 ரூபா கொடுத்தேன். 500 ரூபா வாங்கினேன். இல்லை, இனி 400 ரூபா இவ்வளோ நான் கொடுக்கணும். ஏன்னா கடன் 900 ரூபா அங்கே இருக்கு, இங்கே 4 இருக்கு, 400 ரூபா 1300 ரூபா ஆச்சு. நான் 300 ரூபாய்க்கு சாதனம் வாங்கினேன். அந்த இது இப்போ 1600 ரூபா எங்கன்னு வந்தது? இதை சொல்லுங்க. நீங்க
என்னங்க 1600 ரூபா?
நீ கணக்கு பாரு, 9 4.
9 4 13 இல்ல?
இந்த 1500ல தானே நீங்க வந்து எங்களுக்கு கடத்த மீட்டுனிய?
அவன் கடத்த மீட்டுனா 400 பாக்கி தரணும், 900 கொடுக்கணுமா நான்?
என்னது?
ஆ.
அப்போ எவ்வளோ ஆச்சு?
ஏன்?
யூஸ் பண்ண பைசா அது அப்ப கொடுக்க வேண்டிய பைசா.
ஆமா, அந்த கொடுக்க வேண்டியது. ஆமா.
300 யூஸ் பண்ண பைசா, 1300 கொடுக்க வேண்டிய பைசா.
இந்த 1500 அதுல இருந்து எடுத்த பைசா.
பண்ணனா அப்புறம் 100 குறையும் தானே?
எவ்வளவு அறிவான பிள்ளைங்க, ஒய்ஃபு, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க.
கணக்கை நீங்கள் ஒன்று மனசுல.
ஆன்சரா கமெண்ட்ல போடு.